ஆறு ஆண்டுகள், நான்கு படங்கள். கார்த்தி, vijay, சூர்யா, vijay சேதுபதி என்று தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் முதல் மூத்த நடிகரான கமல்ஹாசன் வரை இயக்கி இன்றைய தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களுள் ஒருவராக உயர்ந்திருக்கிறார். கதையும் அதை ஆடியன்ஸுக்கு சொல்லும் விதமும் மட்டுமே முக்கியம் என்று நிரூபித்து தன்னுடைய திரைக்கதை மற்றும் மேக்கிங் ஸ்டைல் மூலமாக ஆடியன்ஸை கட்டி போட்டிருக்கிறார். ஹீரோக்களை சுற்றி மட்டுமே இயங்கிய சினிமா மார்க்கெட்டில் இயக்குநராக தனக்கென்று தனி மார்க்கெட்டை உருவாக்கி இருக்கிறார். அவர்தான் lokesh kanagaraj. கோயம்புத்தூரில் உள்ள கிணத்துக்கடவு கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி பிறந்தார் லோகேஷ். குடும்பம், சுற்றம், உறவினர் என்று எல்லோருமே கோயம்புத்தூர், திருப்பூர் என்று சுற்று வட்டாரத்திலேயே டெக்ஸ்டைல் தொழிலில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் குடும்பத்தோடு சேர்ந்து டெக்ஸ்டைல் தொழிலில் ஈடுபடலாம் என்று நினைத்த லோகேஷ் பொள்ளாச்சியில் பள்ளி படிப்பை முடித்தவுடன் பி எஸ் ஜி கல்லூரியில் ஃபேஷன் டெக்னாலஜி கோர்ஸில் சேர்ந்தார். இளம் வயது முதல் சினிமா பார்த்திருந்தாலும் கல்லூரி நாட்களில்தான் சினிமாவை கவனிக்க தொடங்கினார் லோகேஷ். சினிமா மீதான ஆர்வம் முழுவதும் சினிமா மேக்கிங் மீதான கேள்விகளாக வளர்ந்தது. கமல்ஹாசனின் திரைப்படங்களால் வெகுவாக ஈர்க்கப்பட்ட லோகேஷுக்கு திரைப்படம் இயக்க வேண்டும் என்ற ஆசை அதிகரித்தது. இதற்கிடையில் ஃபேஷன் டெக்னாலஜி படிப்பை முடித்து எம்பிஏவும் படித்து முடித்திருக்கிறார் லோகேஷ். சினிமா எடுப்பதற்காக சென்னை செல்கிறேன் என்று சொன்னால் வீட்டில் அனுமதி கிடைக்காது என்பதால் சென்னை செல்வதற்காகவே வேலை தேடத் தொடங்கினார். நண்பர்கள் மூலமாக வங்கி வேலைக்கு ஆள் எடுக்கிறார்கள் என்பதை அறிந்து விண்ணப்பித்தார். வேலையும் கிடைத்தது. இதுவே சரியான வாய்ப்பு என்பதை உணர்ந்த லோகேஷ் வேலைக்காக சென்னைக்கு கிளம்புவதாக சொல்லி பஸ் ஏறினார். வங்கி வேலையில் ஈடுபட்டிருந்த லோகேஷுக்கு வங்கியிலும் தன்னை போல சினிமா ஆர்வம் உள்ள நண்பர்கள் கிடைத்தனர். மேலும் தன்னோடு சினிமா பற்றி பேசித் திரிந்த கல்லூரி நண்பர்கள் என்று எல்லோரோடும் சேர்ந்தார் லோகேஷ். தினமும் வேலை முடித்து வீட்டிற்கு திரும்பியதும் நண்பர்களோடு இணைந்து ஒரு சினிமா பார்ப்பார் அவர். தொடர்ந்து பல படங்கள் பார்த்தார். நண்பர்களோடு விவாதித்தார். நண்பர்கள் உடனான இந்த சினிமா விவாதம் புதிய புதிய திரைப்படங்களை அறிமுகப்படுத்தியது. பிலிம் மேக்கிங் பற்றிய நிறைய விஷயங்களை இணையதளங்களில் தேடி தேடி படித்தார். கதைகள் எழுத தொடங்கினார். தன் நண்பர்களோடு இணைந்து குறும்படங்களை இயக்கத் தொடங்கினார். இப்படி தன்னுடைய சொந்த முயற்சிகளின் மூலமாக தன்னை தானே வளர்த்து கொண்டார் லோகேஷ். முதல் முறையாக முழுமையான பட்ஜெட்டோடு முறையாக ஒரு குறும்படத்தை இயக்கலாம் என்று லோகேஷ் முடிவெடுத்தார். தன்னுடைய சேமிப்பு மற்றும் நண்பர்களின் சேமிப்போடு பேங்க் மேனேஜரின் உதவியும் சேர்ந்தது. அச்சம் தவிர் என்ற தன்னுடைய முதல் குறும்படத்தை இயக்கினார். இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் பங்கேற்றிருந்த கிளப் ஏஸ் என்ற திரைப்பட விழாவில் சிறந்த படம் மற்றும் சிறந்த இயக்குனருக்கான விருதை வென்றார் லோகேஷ். உனக்கு சினிமால நல்ல எதிர்காலம் இருக்குடா, ட்ரை பண்ணு என்று கார்த்திக் சுப்பராஜ் தட்டி கொடுத்தார். விருதுகளை விட அந்த வார்த்தைகள் லோகேஷுக்கு மிக பெரும் நம்பிக்கையை கொடுத்தன. இதைத் தொடர்ந்து பல ஷார்ட் பிலிம்களை எடுத்தார் அவர். நண்பர்களின் ஷார்ட் பிலிம்களிலும் வேலை பார்த்தார். இப்படி ஓடிக்கொண்டிருந்த நாட்களில் நண்பர் ஒருவர் மூலமாக அறிமுகமானார் நடிகர் சந்தீப். லோகேஷுக்கும் அவருக்கும் நல்ல நட்பு ஏற்பட்டது. இருவரும் அவ்வப்போது சந்திப்பது, தங்களுடைய வேலைகள் குறித்து பகிர்ந்து கொள்வது என்று இருந்தன. அந்த சமயத்தில் தன்னுடைய சொந்த தயாரிப்பில் உருவாகும் அவியல் என்ற ஆந்தாலஜிக்காக ஒரு குறும்படத்தை இயக்குமாறு லோகேஷை அழைத்தார் கார்த்திக் சுப்பராஜ். களம் என்ற குறும்படத்தை இயக்கினார் அவர். அந்த குறும்படத்தில் பணியாற்றிய சமயத்தில் அல்போன்ஸ் புத்திரன், நிவின் பாலி, பாபி சிம்ஹா போன்ற பலரின் நட்பு லோகேஷுக்கு கிடைத்தது. களம் படத்திற்கு பிறகு லோகேஷுக்கு புதிய நம்பிக்கை பிறந்தது. கைவசம் இருந்த கதைகளோடு பல தயாரிப்பாளர்களை சந்தித்தார். பல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஏறி இறங்கினார். நண்பர் சந்தீப் மூலமாக the family man, ஃபர்சி போன்ற வெப் சீரிஸ்களால் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் மத்தியில் பிரபலமான ராஜன் டி கேவை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. லோகேஷின் கதை அவர்களுக்கு பிடித்திருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் அவர்கள் வேறு சில படங்களில் கமிட்டாகி இருந்ததால் அந்த கதையை அவர்களால் தயாரிக்க முடியாமல் போனது. மிகவும் பிராக்டிக்கலான மனிதரான லோகேஷ் அதை பற்றி வருந்தாமல் மீண்டும் தயாரிப்பாளர்களை சந்திக்கும் முயற்சியில் முனைப்பாக இருந்தார். அப்போதுதான் பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸில் கதை சொல்லும் வாய்ப்பு கிடைத்தது அவருக்கு. கதை பிடித்து போன எஸ் ஆர் பிரபு படத்தை தயாரிக்க முன்வந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தன்னுடைய முதல் படத்திற்கான அக்ரிமெண்டில் கையெழுத்திட்டார் லோகேஷ். ஆனால் சில காரணங்களால் படத்தின் ஷூட்டிங் தள்ளி போனது. உறுதியாக நின்றார் எஸ் ஆர் பிரபு. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடங்கிய படத்தின் ஷூட்டிங் சென்னை மழை வெள்ளத்தின் காரணமாக பாதியில் நின்று போனது. மீண்டும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடரப்பட்ட படத்தின் ஷூட்டிங் ஆகஸ்ட் மாதத்தோடு முடிந்தது. இப்படி பல தடைகளை சந்தித்து ஒரு வழியாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியானது லோகேஷ் கனகராஜின் மாநகரம். படத்திற்கு பெரிய ஓப்பனிங் கிடைக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பார்த்த ரசிகர்களின் விமர்சனங்களும் பாராட்டுகளும் படத்தை பிரபலமாக்கியது. தியேட்டர்களின் எண்ணிக்கை அதிகமாகியது. படத்தின் மேக்கிங் மற்றும் திரைக்கதை பலராலும் பாராட்டப்பட்டது. லோகேஷின் திரைக்கதையை பலரும் வியந்து பேசினர். மாநகரம் திரைப்படத்தின் திரைக்கதையை ஹைப்பர் லிங்க் முறையில் உருவாக்கியிருந்தார் லோகேஷ். இது ஆடியன்ஸுக்கு மிக சுவாரஸ்யமான கதை சொல்லலாக அமைந்தது. இது படத்துக்கும் கமர்ஷியல் ரீதியான வெற்றியை பெற்றுத்தந்தது. இந்த வெற்றியை தொடர்ந்து தன்னுடைய அடுத்த கதையை ரெடி செய்தார் லோகேஷ். மன்சூர் அலிகானை வைத்து இந்த படத்தை எடுக்கலாம் என்ற எண்ணத்தில் இருந்தார் அவர். கதையை கேட்ட எஸ் ஆர் பிரபு நடிகர் கார்த்தியிடம் கதை சொல்ல சொன்னார். அவரை சந்திக்கும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தார். கதையின் கதாபாத்திரங்களும் காட்சி அமைப்பும் பிடித்து போன கார்த்தி உடனே ஓகே சொன்னார். மன்சூர் அலிகானை மனதில் வைத்து எழுதப்பட்ட கதையை கார்த்திக்கு ஷூட் ஆவது போல சில மாற்றங்களை செய்தார் லோகேஷ். ட்ரீம் வாரியர் தயாரிப்பில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபரில் வெளியானது கைதி. படம் பெரும் வெற்றி பெற்றது. படத்தின் இறுதியில் கைதியின் தொடர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருந்த லீட் ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ரீச்சை பெற்றது. கைதி திரைப்படம் லோகேஷுக்கான தனி ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியது. கமர்ஷியல் ரீதியாக பாக்ஸ் ஆபீஸில் வசூலை அள்ளியது. படத்தின் வெற்றி கொண்டாட்டம் தொடரும் போதே அடுத்து விஜயுடன் இணையப் போவதாக அறிவித்தார் லோகேஷ். ஷூட்டிங் முடிந்து படம் ரிலீஸுக்கு தயாராக இருந்தது. ஆனால் கொரோனா பெருந்தொற்று காரணமாக தியேட்டர்களுக்கு அனுமதி இல்லாமல் இருந்ததால் படத்தின் ரிலீஸை தள்ளி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஏற்கனவே வெளியான படத்தின் டீசர், ட்ரைலர் மற்றும் படம் குறித்த அப்டேட்டுகளால் ரசிகர்களும் தமிழ் சினிமா வட்டாரமும் புது பரிமாணத்தில் தளபதியை பார்க்க பெரும் ஆர்வத்தோடு காத்திருந்தது. இந்த படம் vijay ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக இருக்கும் என்று சொல்லிய லோகேஷ் ஓடிடி ரிலீஸ் குறித்து ஆலோசித்துக் கொண்டிருந்த தயாரிப்பாளர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து தியேட்டர் ரிலீஸுக்காக காத்திருக்க வைத்தார். லாக்டவுன் தளர்த்தப்பட்டு தியேட்டர்களில் ஐம்பது விழுக்காடு இருக்கைகளுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது மாஸ்டர். லாக்டவுனுக்கு பிறகு வெளியாகும் முதல் படமாக இருந்தாலும் வசூலில் மாஸ்டர் செய்த சாதனை நாம் எல்லோரும் அறிந்ததே. இது ஐம்பது பர்சன்ட் என் படம், ஐம்பது பர்சன்ட் தளபதி படமாக இருக்கும் என்று சொல்லி இருந்தார் லோகேஷ். அதற்கு ஏற்ப படத்தில் தளபதி ரசிகர்களுக்கு பெரும் விருந்தே வைத்திருந்தார் அவர். vijay ரசிகர்கள் படத்தை கொண்டாடி தீர்த்தனர். மாஸ்டர் படத்திற்கு பிறகு லோகேஷ் என்ன செய்ய போகிறார் என்று ஆர்வமாக எதிர்பார்த்திருந்தது தமிழ் சினிமா வட்டாரம். ஆரம்பிக்கலாங்களா என்று கமலை வைத்து வெறித்தனமான டீசர் ஒன்றை வெளியிட்டார் லோகேஷ். சினிமாவில் நுழைந்த நாள் முதல் பல மேடைகளில் தன்னை ஒரு கமல் ரசிகனாகவே பெருமையோடு வெளிப்படுத்தி இருக்கிறார் லோகேஷ். அப்படிப்பட்ட தன்னுடைய ரசிகனுக்கு தன்னை இயக்கும் வாய்ப்பை கொடுத்தார் உலகநாயகன் கமல்ஹாசன். தன்னுடைய ஃபேன் பாய் உணர்வுகளை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு இந்த வாய்ப்பை மிகவும் பொறுப்புணர்வோடு பயன்படுத்தினார் லோகேஷ். அதுவரை கமல் சார் செய்திராத ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், ஆனால் அவர் செய்யாதது என்று எதுவும் இல்லை என்று சொல்லும் லோகேஷ், நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்யாமல் இருப்பது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று கமலிடமே கேட்டார். ஐந்தாறு ஐடியாக்களை சொன்னார் கமல்ஹாசன். அதில் தனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு ஐடியாவை எடுத்து எழுத தொடங்கினார் லோகேஷ். ஸ்கிரிப்டை முடித்து உலகநாயகனிடம் ஓகே வாங்கினார். இதைத் தொடர்ந்து ஃபகத் ஃபாசில், vijay சேதுபதி என்று பலரும் நடிப்பதாக அறிவிப்புகள் வெளியாக தமிழ் சினிமா வட்டாரம் சூடேறியது. படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டுகள், டீசர், ட்ரெய்லர் என்று வெளியான அனைத்தும் படத்தின் மீதான எதிர்பார்ப்புகளை உச்சம் தொட வைத்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் வெளியானது விக்ரம் திரைப்படம். நீண்ட நாட்களாக தமிழ் சினிமா பார்த்திராத பெரும் வெற்றியை பதிவு செய்தது விக்ரம். படத்தின் திரைக்கதை, ரோலக்ஸ் என்ற கதாபாத்திரத்தில் சூர்யாவின் கேமியோ, கைதி திரைப்படத்தை விக்ரமோடு இணைத்து லோகேஷ் உருவாக்கியிருந்த யூனிவர்ஸ் போன்ற படத்தின் பல அம்சங்கள் திரையரங்குகளை அதிர வைத்தன. கமல்ஹாசனை இப்படி பார்த்து எவ்வளவு ஆண்டுகளாகி விட்டன என்று ரசிகர்கள் படத்தை திருவிழாவாக கொண்டாடினர். இந்தியா முழுவதும் பெரும் வெற்றி பெற்ற விக்ரம் திரைப்படம் லோகேஷை புகழின் உச்சத்துக்கே கொண்டு சென்றது. அவருடைய ரசிகர் பட்டாளமும் பன்மடங்கானது. இதைத் தொடர்ந்து மீண்டும் விஜயுடன் இணைந்திருக்கிறார் லோகேஷ். leo என்ற டைட்டிலோடு கிளிம்ஸ் வீடியோவை வெளியிட்டு ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் லோகேஷ். சினிமாவில் தனக்கு கிடைத்திருக்கும் இந்த புகழ் உச்சம் நிலையானது இல்லை என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கும் மிகவும் பிராக்டிக்கலான மனிதர் லோகேஷ். அதிக படங்கள் பண்ணணும்னு எந்த ஆசையும் இல்லை, அதிகபட்சமா பத்து படங்கள் அவ்வளவுதான் என்று சொல்லி இருக்கும் லோகேஷின் ஐந்தாவது படம் தான் leo. படம் குறித்து அவ்வப்போது வெளியான கேரக்டர் அப்டேட்களும் படத்தின் பாடல்களும் ஏற்கனவே உச்சத்தில் இருந்த ஆடியன்ஸின் எதிர்பார்ப்புகளை மேலும் அதிகரிக்க செய்தது. அர்ஜுன், சஞ்சய் தத், மிஷ்கின், கௌதம் மேனன், மேத்யூ தாமஸ், த்ரிஷா, பிரியா ஆனந்த் என்று படத்தின் கலங்கடிக்கும் காஸ்டிங் எப்படிப்பட்ட கதாபாத்திரங்களாக இருக்கப் போகிறார்கள், leo திரைப்படம் லோகேஷின் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இடம்பெறுமா என்று பல கேள்விகளோடும் அதீத ஆர்வத்தோடும் லோகேஷ் கனகராஜின் லியோவுக்காக கண்ணிமைக்காமல் காத்திருக்கிறது தமிழ் சினிமா வட்டாரம்.